அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களை நலமா இருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையிலேயே இந்த ஜும்மா நாளை பற்றி ஒரு சிறப்பான ஒரு தகவல் உங்களுக்கு கொடுக்குறோம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் வந்து தெரியாதவங்களுக்கு வந்து நம்ம உங்கள் மூலம் போகணுங்கிறதா ஒரு எண்ணம். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில் நமக்கு வந்துட்டு பிற கணக்கில் தான் நம்ம வந்துட்டு நாட்களை கணக்கிட இருக்கிறோம். ஆனால் உலக வழக்கப்படி என்னன்னு சொன்னால் சூரிய அடிப்படையில் தான் நாட்கள் வந்து ஆரம்பமாகுது. எப்படின்னு சொன்னால் இரவு 12 மணிக்கு தேதி மாற்றம் ஆயிரும். நம்ம தேதி கிழமையால மாற்றம் ஆயிரும். அடுத்த நாள் அடுத்த 12 மணிக்குள்ளே அது முடியும். அது வந்துக்கிட்டு இது இயல்பாகவே உள்ளது. ஆனால் இஸ்லாமிய அடிப்படையில் வந்து நம்ம பிற அடிப்படையில் நம்ம எதுவுமே நம்ம பின்பற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது மற்றவங்களுக்கு வந்து மற்ற இதில் வந்துட்டு என்னக்கா காலைக்கு அடுத்து இரவு வரும். நமக்கு வந்து இரவுக்கு அடுத்து தான் காலை வரும், பகல் வரும். அந்த மாதிரியான கணக்கு. எப்படின்னு சொன்னால் சூரியன் மறைஞ்ச உடனேயே நமக்கு வந்து நாட்கள் மாறிடுது. இதுதான் வந்து சந்திர கணக்கில் வருது. அதுக்கப்புறம் அது இரவு, நம்ம இரவு அன்றைக்கி தேதிக்கு இதை கழிப்போம். அதாவது இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருந்துச்சுனாக்கா இன்றைக்கி வந்து நமக்கு வெள்ளிக்கிழமை இரவுன்னு கணக்காயிடுது. வெள்ளிக்கிழமை இரவு கணக்காயிடுது. மறுநாள் காலையில் பகல் கணக்கு. பகலில் வந்து நமக்கு வந்து தொழுகை மற்றதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறமா இரவில் அதே மாதிரி அசர் மகிழ்வு முடிய நேரத்துக்கு இது வந்து முடிஞ்சு மறுநாள் ஆரம்பமாகும். இது வந்து தான் நம்முடைய அடிப்படையில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி கொடுத்த வழிமுறையில் உள்ளது. அது இதைத்தான் நம்ம இன்றைக்கி வரலும் பின்பற்றி வர்றோம். இது இப்படி தான் இருக்குது. அது அந்த மாதிரி நிலையில் இருக்கும்போது நம்ம வந்து ஒவ்வொரு நாளையும் வந்துக்கிட்டு நம்ம வந்து கடந்து வந்துக்கிட்டு இருந்தால் கூட நாட்கள்லேயே சிறந்த நாள்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டியிருக்காங்க. இதை குர்ஆனில் வந்து ஒரு அத்தியாயமே சூரத்து ஜும்மானே வந்திருக்குது. அது அப்போ ஜும்மா நாள் அது வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால அந்த வெள்ளிக்கிழமையில வந்து நம்ம எப்படி நடந்துக்கணுங்கிற முறையில் பற்றி ரொம்ப தெளிவாகவே கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனால் நம்மதே வந்து என்னன்னாக்கா இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மா நாளை மட்டும் அந்த தொழுகையை மட்டும்தான் நம்ம வந்துக்கிட்டு நம்ம கடைபிடிக்கிறோமே ஒழிய அதனுடைய சட்ட திட்டங்களை வந்து எல்லாருமே தெரிஞ்ச மாதிரி தெரியலை. அதனால் வந்து அதனுடைய இதை வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இது எந்த அளவுக்குன்னு சொன்னால் இப்போ ஜும்மா நாள் வந்துச்சுன்னு சொன்னாலே நமக்கு வந்து மகரிப்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுது. மகரிபு, இஷா, அடுத்து வந்து ஃபஜரு. ஃபஜரு இதில் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நம்மளுடைய கடமைகளை செய்ய வேண்டியது இருக்குது. அது எந்த அளவு என்னன்னு சொன்னாக்கா நம்ம வந்து இது பாருங்கள், ஒன்று அது அசியல் தெளிவாக இருக்குது பாருங்கள். ஜும்மா நாளில் வந்துட்டு நம்மளுடைய இது எல்லாமே வந்து கொஞ்சம் ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டிய கடமையில் இருக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னால் நம்ம குளிக்கிறது கூட குளிப்பு கடமையில் இருக்கிற மாதிரி தான் நம்ம அளவுல நம்ம வந்து நம்மளை சுத்தம் பண்ணிக்கணும். அடுத்தாப்புல வந்துக்கிட்டு நம்ம எல்லா வகையிலையுமே வந்துக்கிட்டு நம்ம ரெகுலராக செய்கிற மாதிரி இருந்தால் கூட அந்த ஜும்மாவுக்கு போகிற நேரத்தில் வந்துட்டு நம்ம வந்து நறுமணம் பூசிக்கணும். எந்த அளவுக்குன்னு சொன்னால் வந்து கடமையில் உள்ளது இது. ஜும்மா நாள்னு வாங்க சொல்லப்பட்டுச்சு சொன்னாலே நம்ம என்ன செய்யணும்னாக்கா, எந்த ஒரு வேலையை இருந்தாலும் வந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நம்ம வந்து ஒரு வியாபாரம் பண்ணால் வியாபாரத்தையும் வந்து ஜும்மா வாங்க சொன்ன உடனேயே நம்ம வந்து எல்லாத்தையுமே நிறுத்திடணும். ஜும்மா தொழுகை முடியிறது வரலுமே வந்துட்டு எந்த வேலையுமே நம்ம எடுத்து முன்னெடுக்க கூடாது, எதுக்குமே வந்து நம்ம கமிட்மெண்ட் பண்ணக்கூடாது. நம்ம நோக்கம் பூராமே வந்து அன்றைய நாளை வந்து ஜும்மாவில் வந்து நம்ம முழுமையாக நிறைவேற்ற மாதிரியான சூழ்நிலை இருக்கணும். அது அந்த மாதிரி பண்ணிக்கணும் முதல்ல. அதாவது போகிறதுக்கு வந்து எல்லாமே நம்ம வந்து குளிச்சிட்டோம், எல்லாம் ரெடி ஆகிட்டோம், புதிய ட்ரெஸ்ஸு உடுத்திக்கிறோம். புதிய ட்ரெஸ்னாக்கா இருக்கிறதுல வந்து நல்லா சுத்தமானதாக உடுத்திக்கிட்டோம். நம்ம பள்ளிக்கு போகிறோம். பள்ளிக்கு போகும்போது நமக்கு என்னன்னாக்கா எப்போ பாங்கு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணும்போது நம்ம வந்து நம்ம மொகல்லாவில் வந்து எத்தனை மணிக்கு நமக்கு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் அந்த பாங்கு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம அங்கே வந்து பள்ளிக்குள்ளே இருக்கணும். எப்படின்னு சொன்னால் பாங்கு சொல்லி முடிஞ்ச உடனேயே நம்ம வந்துக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து பள்ளியில் ஒவ்வொருத்தராக போகும்போது என்னன்னாக்கா நம்ம வந்து போகிறது கடைசியாக இருக்கக்கூடாது. நம்ம வந்து முன்னால் முதல் முதல் போகிற மாதிரி இருக்கணும். பாருங்கள், அந்த பள்ளிக்குள்ளே போகிறதுக்கு வந்துட்டு எப்படி ஒரு சரத்து இருக்கு பாருங்க, அந்த ஹதீஸை பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்மா நாள் வந்துவிட்டால் வானவர்கள் பள்ளியில் நுழைவாயிலில் நின்று கொண்டு முதலில் வருபவரையும் அதை தொடர்ந்து வருபவர்களையும் வரிசைப்படி பதிவு செய்கிறார்கள். முதலில் வருபவர் ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தவரை போன்றவும், அதற்கடுத்து வருவர் மாட்டை குர்பானி கொடுத்தவர் போன்றும், அதன் பிறகு ஆடு, பிறகு கோழி, பிறகு முட்டை ஆகியவற்றை குர்பானி கொடுத்தவர் போலவும் ஆவார்கள். இது சஹீஹ் புகாரில 929 ஹதீஸா வந்தது. அப்ப நமக்கு வந்துட்டு இலகுவான முறையில் உங்களுக்கு இந்த ஒரு பெரிய ஒரு நன்மையை கிடைக்கிறதுன்னு சாதாரண விஷயமா? குர்பானி கொடுக்குற விஷயம்னா சாதாரண விஷயமா? அது வந்து அந்த இதுக்குள்ள இருக்கிற நன்மையை வந்து அல்லாஹ் தாலா கொடுக்குறான்னு சொன்னாக்கா முந்திக்கிட்டு போகணும். அது எந்த அளவுக்கு நம்ம முந்திக்கிட்டு போகணுமோ அந்த அளவுக்கு நம்ம போகணும். ஆனால் நம்ம நடைமுறையில் எப்படி இருக்குன்னு சொன்னால், பாங்கு சொல்லி முடிச்சுட்டா கூட வந்துட்டு நம்ம பள்ளிக்கே போகிறது இல்லை. அங்கே வந்து ஜும்மா மேடையில் வந்து ஏறி அவர் அமர்ந்த உடனேயே என்ன பண்ணுறாருனாக்கா அவர் பயான் பண்ணுறாரு. அது ஒரு 10-15 நிமிஷம் தான் அது பயான் இருக்கும், இல்லை அதிகபட்சமான 20 நிமிஷம் இருக்க போகுது. அதுக்கு அது முடியிறது வரலுமே வந்து சரி வர மக்கள் வந்து அசால்ட்டாக இருக்காங்க. அது என்ன ஆகுதுன்னு சொன்னால், அதாவது அது ஜும்மாவுடைய தொழுகை வந்து 2 ரக்காத்து தான். 2 ரக்காயத்து இருக்கும்போது அதை 2 ரக்காயத்து அந்த நேரத்தையே உள்ளே வர்றாங்களே ஒழிய பெரும்பாலான ஆட்கள் வந்து அந்த ஜும்மா பயானை கேட்கறதுக்கு அவங்க வந்து அதை வந்து கொஞ்சம் அசல்ட்டையாக இருக்கிறாங்க. அது வந்து பெரிய தவறு. அது ஜும்மாவோட இணைஞ்சது தான் அந்த 2 அந்த பயானும் கூட. அது முதல்ல முதல்ல புரிஞ்சுக்கணும். முதல்ல அந்த ஜும்மாவோட அது சேர்ந்து தொழுகிறது அதில் முழுமையான நன்மை கிடைக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு செஞ்சாலே அது ஓரளவுக்கு நமக்கு வந்துட்டு அந்த நன்மை கிடைச்சிருது. அங்கே போயிட்ட பிறகு வேற எந்த சிந்தனையுமே இருக்கக்கூடாது. அங்கே போயிட்டோமா தொழுதுவேன், போன உடனே 2 ரக்காயத்து வந்து நம்ம வந்து ஒரு தமிழ் தொழுகிறோம். தமிழ் தொழுதுட்டு உடனே தொழுதுட்டு உட்காந்துட்டோம்னா உட்காந்து ஜும்மா பயானம் நம்ம கேட்குறோம். கேட்டுக்கிட்டு எல்லாம் முடிஞ்சிட்ட உடனே மெம்பர் விட்டு இறங்கி அவர் தொழுகைக்கு ஆரம்பித்த உடனே நம்ம வந்து எல்லாரும் வரிசைப்படுத்தி எல்லாம் வந்து நிற்கிறோம். இதெல்லாம் ரெகுலராக உள்ளது தான். அது இருந்தாலும் ரெண்டு ரக்காயத்தில் வந்து கடைசி ரக்காயத்தில் வந்து அத்தையாத்து இருப்பில் உட்காரும்போது வந்து நம்ம வந்து அதிக அதிகமான துவாக்கள் கேட்கறதுக்கு வந்து அல்லாஹ் தாலா அது நமக்கு வந்து கிருபை செஞ்சிருக்கலாம். எந்த அளவுக்குன்னு பாருங்க நீங்கள். அதான் அந்த ஹதீஸை பாருங்க. ஜும்மா நாளில் ஒரு நேரம் உண்டு என்று கூறிவிட்டு அந்த நேரம் மிகவும் குறைந்த நேரம் என்பதையே தம் கையால் சைது செய்து காட்டினார்கள். அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான அடியார் தொழுகையில் நின்று அல்லாஹ்விடம் எதையேனும் கேட்டால் அதை அவருக்கு அல்லாஹ் கொடுக்காமல் இருப்பது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது வந்து புகாரில் 935வது ஹதீஸா பதிவாயிருக்குது. அந்த நேரம் ஜும்மா தொழுகையில் அத்தையாத்து இருப்பாகும்னு சொல்லி ஒரு இன்னொரு ஹதீஸ் வருது. அந்த அரிய நேரம் இமாம் அமர்வதற்கும் தொழுகை நேரம் முழுவதற்கும் இடையே உள்ள நேரமாகும். இது வந்து முஸ்லீம்ல 1546வது ஹதீஸா பதிவாயிருக்குது. அப்ப இந்த நேரத்தை வந்து நம்ம வந்து எந்த காரணத்தை கொண்டு வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. எப்படின்னு சொன்னா அத்தையாத்துல உட்காந்துருப்போம். உட்காந்துட்டு நம்ம வந்து அத்தையாத்து ஓதிட்ட உடனே அடுத்தாப்புல வந்து நம்ம கேட்க வேண்டிய துவாக்களை வந்து நம்ம முன்கூட்டியே நம்ம வந்துட்டு என்னென்ன நம்ம தேவை இருக்குதோ அதெல்லாம் வந்து இறைவன்கிட்ட மறுமுறை வந்து அதிகமாக நம்ம கேட்கணும். அப்படி கேட்கறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அது வந்து குறைஞ்ச நேரம் தான். அதாவது நிமிஷம் கூட இருக்குது, ஒரு நிமிஷம் இருக்கலாம், இல்லை 2 நிமிஷம் இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்கிறது வாய்ப்பு இல்லை. அதனால வந்து அதுக்குள்ளே நம்ம வந்து கேட்டு முடிக்கணும். முடிச்சுட்டா அல்லாஹ் தாலா வந்து அதை கபூல் செய்யறதா வந்து அது தெளிவாக வந்திருக்குது. அதனால வந்து அந்த நேரத்தை வந்து நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தி ஆகணும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. இன்னொரு ஹதீஸ் வருது, ஜும்மாவில் வந்து நம்ம சலாவத்தை வந்து அதிகமாக சொல்ல வேண்டியிருக்குது. எப்படின்னு சொன்னாக்கா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஜும்மாவுடைய நாளில் என் மீது சலவாத்தை அதிகமாக்குங்கள், உங்களது சலவாத்து என்னிடம் எடுத்து காட்டப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இது அபூதாவூதுல 883வது ஹதீஸா பதிவாயிருக்குது. சலவாத்து இது உங்களுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியுமே. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம வாலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வாலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுன் மஜீத். இது வந்து புகாரில 4796 பதிவாயிருக்குது. அதனால வந்துட்டு நம்ம ஜும்மாவை வந்து நல்ல விதமாக பயன்படுத்தணும். நம்ம ஏனாதானு இருக்கக்கூடாது. ரெண்டாவது, ஜும்மா நேரில் வந்துட்டு எந்த வியாபார போக்குவரத்துமே அங்கே வந்து பேசக்கூடாது. அங்கே உள்ளே போய் உட்காந்துட்ட உடனே பயானம் ஆரம்பிச்சிட்ட உடனேயே நம்ம வந்து ஒரு வார்த்தை கூட உஸ்தாசு கூட யார்ட்டையும் பக்கத்தில் பேசக்கூடாது. அப்படி பேசினாலே வந்து தொழுகையை பாழாகிட்டு தான் ஒரு ஹதீஸ் வருது. அதனால வந்துட்டு இந்த மாதிரி இதில் வந்து ரொம்ப கவனமாக இருந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஜும்மாவையும் வந்துட்டு நமக்கு கிடைக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.